ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு breakfast recipe தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் breakfast ஆகவும் சாப்பிட்லாம், இல்லை snacks ஆகவும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியான ரெசிபி. குயிக்காக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் அன்றைக்கி புளிக்காத இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதில் நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டை இந்த இட்லி மாவில் இந்த மாதிரி டிப் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு அதை நான் சூடு பண்ணியிருக்கிற தோசைக்கல்லில் போட போகிறேன். இது மேலே நீங்கள் கொஞ்சமாக நெய்யோ இல்லைனா ஆயிலோ இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு முட்டையோட ஸ்மெல்லு பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இட்லி மாவில் இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது எல்லா சைடும் ஈவனாக நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நான் எடுத்துட்றேன். இப்போ இதே மாதிரி இன்னொரு பேட்ச் நான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா ஈவனாக குக் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்றேன். இப்போது நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி எடுத்த ப்ரெட்டெல்லாம் ரெடியாக இருக்குது. அதை உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஷேப்பில் நான் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்க போகிறேன். நம்ம ஈவினிங் இந்த மாதிரி snacks மாதிரி செஞ்சியும் சாப்பிட்லாம், இல்லைனாக்கா ஒரு breakfast மாதிரியும் இதை நம்ம சாப்பிட்லாம். இப்போது எனக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். இதில் பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ண குடமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வெங்காயத்தையும் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம இதெல்லாம் வதக்கும் போது ஃப்ளேமை ஹைலேயே வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். இது கூடவே டொமேட்டோ சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். நமக்கு சோயா சாஸில் உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால உப்போட அளவை நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டெல்லாம் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம ப்ரெட்டை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட வேணாம். லைட்டாக ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டாஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஒரு breakfast recipe ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள கிட்ஸுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பாய்.